ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்டியான Thengai Paal Murukku தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம பச்சரிசி வந்து ஊற வச்சு அப்புறம் மாவு திரிச்சு அந்த மாதிரி இல்லை, ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நம்ம வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வச்சு தான் எப்படி இந்த murukku செய்கிறதுன்னு இப்போ காமிச்சிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் அளவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராம் கணக்குலையும் கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கப் அளவுகளையும் கொடுக்குறேன். எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். இந்த murukku வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெய் சேர்த்து செய்ய போகிறோம். ஆல்ரெடி நான் டால்டா சேர்த்தும் அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபைனலாக அந்த கடைசியில் வீடியோவில் அந்த டால்டா சேர்த்து செஞ்ச முறுக்குடைய அந்த ஒரு இது வீடியோவையும் நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சத்தம் கேட்டாலே தெரியும். ஒரு சூப்பரான ஒரு நல்ல கிறிஸ்பியான Thengai Paal Murukku தான். வாங்க இன்னும் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கணேஷ், அதாவது மதுரை கணேஷ் பிராண்டு பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் இதை கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் பாருங்கள். நம்ம இந்த மாவை வாங்கி இதை வச்சு நம்ம murukku அழகாக செய்யலாம். நான் வந்து கப் அளவுகளில் பார்த்தீங்கன்னா 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 300 கிராம் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து ஒரு அந்த எடுத்த கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம நல்ல மிக்சியில் போட்டு நல்லா திரித்து ஜலிச்சு எடுத்துக்கணும். இது ஒரு 150 கிராம் அளவுகளில் பார்த்தீங்கன்னா 150 கிராம். தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து வெளியே வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே அந்த எடுத்துட்டு நீங்கள் மாவில் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் காயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டா murukku வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த உளுந்தை நல்லா கடா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த உளுந்தை கை விடாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது வாசனை வர்ற வரைக்கும் மட்டும் வறுத்தா போதும். ரொம்பையும் அது வந்து செவந்துடக்கூடாது. murukku செவக்காமல் பார்த்துக்கிடணும். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு திரிச்சிக்கலாம். என்னென்னா நம்ம அந்த உளுந்தை எடுக்கவுமே கையில் நல்லா சுற்றும் பாருங்கள். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஆனால் சிவக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொடுத்துருப்பேன் பாருங்கள், ஆல்ரெடி எவ்வளவு தேங்காய் பால் இருக்குங்கிறது கணக்கையும் கொடுத்துருப்பேன். நம்ம எடுத்த கப்பில் 1.75 கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா முதல்ல ரெண்டாவது பால்லாம் எடுக்கிறல மொத தடவையே அந்த 1.75 தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சிட்டேன். அந்த தேங்காய் பாலை நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 400 மில்லி இந்த தேங்காய் பால் இருந்தது.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நல்லா ஆறிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சுக்கோங்க. உளுந்து வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்து வறுத்து திரிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இப்படி நம்ம ஜலிச்சு எடுக்கையில் அதில் கப்பி வரும். அதை வந்து எக்ஸஸாக நம்ம இருந்தால் தான் அது உங்களுக்கு கரெக்டாக நம்ம மாவு அளவுகள் எடுக்கும்போது சரியாக வரும். அதனால தான் உங்களுக்கு அரை கப்புன்னு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு திரிச்சுக்கோங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வரும். இதை ரிமூவ் பண்ணிடுங்க. என்றைக்குமே மாவை வந்து ஜலிச்சுட்டு தான் நம்ம வந்து murukku சுடணும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நல்லா உளுந்த மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட அளவுகளையும் நான் இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். 150 கிராம் நமக்கு அந்த உளுந்து எடுத்திருந்தோம்ல, இப்போ பார்த்தீங்கன்னா அது 100 கிராம் மாவு தான் இருக்குது. அந்த எடுத்த கப்புக்கு அரை கப்பு, அதாவது 2 கப் மாவுக்கு அரை கப்பு உளுந்த மாவு, வறுத்த அந்த பருப்பில் திரிச்ச அந்த உளுந்த மாவு இப்போ பெரிய ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை நம்ம இப்போ விரவி எடுத்துக்க போகிறோம். அந்த 2 கப்பு மாவையும் உளுந்த மாவையும் சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, உங்களுக்கு ஆப்ஷன் கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் காயப்பொடி. இப்போ வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நான் எடுத்து வச்சுட்டேன். அதனால தான் உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு அழகாக வந்துருச்சு. நீங்கள் அப்படி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல என்ன பண்ணுங்கள், நீங்கள் டால்டா உங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகும்னு நினச்சிங்கன்னா இதே அளவுகளில் டால்டாவை நல்லா கொஞ்சம் இலக்கி கொஞ்சம் இதே போல் சேர்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆனால் சுட சுட சேர்க்க வேண்டாம். ஓரளவுக்கு அது எண்ணெய் மாதிரி பக்குவம் வந்தால் அதுக்கப்புறம் இதில் சேர்த்து நல்லா விரவி எடுத்துக்கலாம் அந்த டால்டாவை. இப்போ நான் வெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபஸ்ட்டு அந்த எல்லாம் கலந்து விட்டு நல்லா மாவை நல்லா இப்படி பிடிச்சா இப்படி வரணும் இந்த அளவுக்கு. இதே சமயத்தில் வெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்ந்தா கூட இந்த murukku வந்து உதிர்ந்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் பாலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலை நம்ம சேர்க்கும் பொழுது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. என்னென்னா அடியில் தண்ணி இருக்கும், மேலே கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் ஒன்று போல் கலக்கிட்டு இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பக்குவமாக விரவிக்கோங்க. என்னென்னா அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நேரம் ஆக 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 இறுகிக்கிட்டே வரும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம அந்த மாவை வந்து பிசையும் பொழுது கொஞ்சம் நல்லா நகத்தியமாக நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கட்டியாக பிசைஞ்சாச்சுன்னா நம்ம அந்த murukku வச்சில் வச்சு புளியும் பொழுது சரியாக வராது, கை வலிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா விரவிட்டு நான் எந்த பக்குவத்தில் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதே இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன ஆகுன்னா இறுகிட்டே வரும். இப்போ இந்த அளவுக்கு விரவியாச்சு. இப்போ கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெறுமனே தண்ணி அந்த கையை அந்த தண்ணி கையோடு வச்சு தொட்டு நீங்கள் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் அந்த மாவு. அதுதான் பதம் உங்களுக்கு. இப்போ காமிக்கிறேன் அந்த பதம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் கையில் வைக்கல, சாதாரணமாக தண்ணியை வச்சு தான் இந்த மாவை தொடுறேன். இந்த அளவுக்கு நம்ம விரவி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம அச்சில் வச்சு இனிமேல் புழிஞ்சிட வேண்டியதான். இந்த இடத்துல நீங்கள் இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரவிட்டீங்கன்னா நமக்கு அச்சில் வச்சு புளிய வராது. இவ்வளோ தான் தேங்காய் பால் மீதி. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இது வந்து 3 கண்ணு உள்ள சில்லு. இதை நம்ம அந்த உலக்கில் போட்டு இனிமேல் புழிஞ்சிட வேண்டியதான். இந்த கைப்பிடி ரெண்டு பக்கமும் வச்சு புளியும் போது உங்களுக்கு ஈஸியாக வரும் பாருங்கள். எண்ணெய் வந்து எதுவும் அதிகமாக கையில் வச்சு தேய்ச்சிட்டு புளியாதீங்க, அப்புறம் ரொம்ப சங்கடப்படும். அதனால் ஓரளவுக்கு உள்ளே மட்டும் வேணால் உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஆனால் எண்ணெய் அப்ளை பண்ணலை. இப்போ ஒரு பிளேட்டில் என்ன பண்ணுங்கள், முக்கால் வாசி மட்டும் அந்த மாவை வைங்க. நிரம்ப மேலே வரைக்கும் வச்சிங்கன்னா புளிய சங்கடப்படும், மாவு ஃபுல்லாக வெளியில் வரும். இதே போல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டியாக புளியாட்டாலும் நீங்கள் 2-3 சுற்று மட்டும் சுற்றிட்டு முறுக்க விட்டுருங்க, இன்னும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். நான் வீடியோக்காண்டி கொஞ்சம் நல்ல தேங்குழல் மாதிரி வரணுங்கிறதுக்காண்டி நான் இப்போ வந்து உங்களுக்கு இதில் சுற்றி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அழகாக புளியுது. இது வந்து நீங்கள் வெண்ணெய் கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல அந்த மாவு வந்து கட்டாகி விழுந்துடும். அதனால் சரியான பக்குவத்தில் வரவங்க எப்போவுமே கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நான் 2 கப்பு மாவு எடுத்தேன்னா நீங்கள் 1 கப்பு மாவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல எண்ணெய் வந்து நான் ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் இதில் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்ல ஹீட் ஆகணும் எண்ணெய் வந்து. முதல்ல நம்ம வந்து murukku சுடும் பொழுது நல்ல ஹீட்டாக இருக்கணும். இப்போ இதே போல் தட்டில் இதே போல் முறுக்குகளை புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை சேர்த்துற வேண்டிதான். முதல்ல நம்ம வந்து அந்த முறுக்கை போடும் பொழுது நல்லா அது மேலே இது மாதிரி எலும்பி வரணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் முறுக்கை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. அழகாக சூப்பராக வந்துடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒன்று போல் வெந்து வந்துடும். லோ ஃப்ளேம்லலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முறுக்கை சேர்த்துற வேண்டியதான். இப்போ பாருங்கள், நான் அந்த தட்டோடைய எப்படி அந்த முறுக்கை சேர்க்குறேன்னு பாருங்கள். 3 விதமாக எப்படி சேர்க்கலாம் murukku அப்படிங்கிறது நான் வீடியோ இதிலேயே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம முறுக்கை சேர்த்துட்டு உடனே நம்ம இது பண்ண வேண்டாம். ஒரு 30 செகண்டு 40 செகண்டு ஒரு கேப்பு விட்டுட்டு நம்ம அந்த முறுக்கை லைட்டாக அப்படி பிரித்து விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்படி டேன் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நம்ம அந்த முறுக்கை எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட murukku லைட்டாக அந்த சலசலப்பு அடங்கிருச்சு. நம்ம அதை எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். இதே போல் தான் நீங்கள் அதே சமயத்தில் வெள்ளையாக இருக்கணும் முறுக்குன்னு நினச்சிட்டு முதலே எடுத்துட்டிங்கன்னா அந்த murukku சரியாக வேகாது. அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகலைன்னு நினச்சிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா அந்த முறுக்குடைய நேரமும் மாறிடும். அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் பக்குவமாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா murukku வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின பிறகு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது தடவை போடையில் இந்த எண்ணெய் மறுபடியும் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க.
என்னென்னா அந்த ஹீட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனால் ரெண்டாயிரம் கொஞ்சம் தீயை கொஞ்சம் கூட வச்சுட்டு murukku போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்த செட்டு இப்படி கரண்டியில் கூட நீங்கள் வச்சுட்டு இதே போல் murukku போடலாம். உளுந்த மாவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு உளுந்த மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் உளுந்து வறுக்கும் பொழுதே கூடுதலாக எடுத்து வறுத்துக்கோங்க. என்னென்னா நமக்கு அந்த ஜலிக்கும் போது அந்த வேஸ்டேஜ் நிறைய வரும். ஸோ நம்ம அந்த நேரத்தில் நீங்கள் உளுந்தை திருப்பி வறுத்து எடுக்க முடியாது. அதனால் முதல்ல என்ன பண்ணுங்கள், கொடுத்த அளவுகள் படி நீங்கள் வறுத்து வச்சுக்கிடும் பொழுது அந்த மாவு உங்களுக்கு அளவுகள் சரியாக கிடைக்கும். இதே போல் நீங்கள் வந்து அரிசி புழுங்கல் அரிசியிலையும் murukku நல்லா வரும். ஆனால் அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அரிசியை நல்லா ஊற வைக்கணும், நல்லா திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக உடனடியாக செஞ்சிடலாம். தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதே போல் செஞ்சு நல்லா ட்ரை பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இப்போ தான் செய்கிறீங்கன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கப்பு மாவில் இந்த முறுக்கை செஞ்சு பாருங்கள். அதே போல் அந்த murukku வந்து புளியும் போது அந்த கப்பில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, சிலருக்கு எண்ணெயிலேருந்து murukku போடையில் தெறிக்க வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு சீடையெல்லாம் போட்டிங்கன்னா தெறிக்கும்ல. அதே போல் என்னன்னு கேட்டிங்கன்னா சில சிலும்பல்கள் நம்ம அதான் ஜலிச்சுட்டு மாவை போடணுங்கிறது. அப்படி இல்லாத சமயத்தில் சின்ன சின்ன சிலும்பல் இருந்தால் எண்ணெயிலேருந்து அது வெளியே தெரிச்சிரும். அந்த நம்ம அந்த புளியக்கூடிய உலக்கில் வந்து நம்ம புளிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மீதியை புளியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சில இதில் காஞ்சி போயிருக்கும். அதோடு நீங்கள் மாவை போட்டு சேர்த்து murukku புழிஞ்சு நீங்கள் இப்படி எண்ணெயில் போடும் பொழுது அது வந்து மேலே தெரிச்சிரும், வெளியில் தெரிச்சிரும். அதனால் நல்லா உலக்க கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சுக்கோங்க murukku. இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. மாவை கண்டிப்பாக நல்லா ஜலிச்சுட்டு தான் murukku மாவு நல்லா பிசையணும் பாருங்கள். இப்போ சூப்பரான ஒரு murukku வந்துருச்சு, Thengai Paal Murukku. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டால்டாவில் செஞ்ச murukku இப்போ உங்களுக்கு இதில் இணைச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டால்டாவில் நான் ரெடி பண்ண murukku. ஆனால் பார்க்க அவுட்புட் எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. லைட்டாக வந்து கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு இருந்தது. ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு டால்டா சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஒத்துக்கிடணும்னா நீங்கள் டால்டா சேர்த்து அழகாக செய்யலாம். டால்டா வந்து ரொம்ப சூடாலாம் ஊற்ற வேண்டாம், இலகி மட்டும் ஊற்றுங்க. எண்ணெயை வந்து ஊற்றணுன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க.